சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. இப்போ நான் சொல்ல போகிற செய்தியை கேட்டு இந்த வீடியோ பார்க்குற எல்லா ஐயப்ப சாமி பக்தர்களும் சந்தோஷமாக பட போகிறீங்க. அப்படியே மகிழ்ச்சியான செய்தி தான் இந்த வீடியோவில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பாதையில் வரும் பக்தர்கள் இனி யாருமே சாமி தரிசனம் பண்ண லைனில் நிற்க தேவையே இல்லை. சபரிமலைக்கு வந்து டேரெக்டாக ஐயப்ப சாமி தரிசனம் முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்படியே ஒரு குட் நியூஸ் தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். என்ன சாமி சொல்கிறீங்க, இது உண்மையா, விளாடாதீங்க கேட்டிங்கன்னா, உண்மை சாமி, இது உண்மை. இன்றைக்கி இந்த அறிவிப்பு வந்திருக்கு. தேவசம் போர்டு தலைவர் அவங்க அறிவிச்சிருக்காங்க இன்றைக்கி. எனக்கே கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம 46 கிலோமீட்டர் பெரிய பாதை காட்டு வழி பாதையில் வந்து நம்ம ஐயப்பனை தரிசிக்க மேலேயும் 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிற்க வேண்டியிருக்கு. அதனால பக்தர்கள் வந்து பெரிய சிரமப்படுறாங்க. பல நாளாக பக்தர்கள் கோரிக்கை வச்சுட்டு தான் வந்தாங்க. அந்த கோரிக்கையை தான் தேவசம் போர்டு இன்றைக்கி அக்செப்ட் பண்ணி ஓகே பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம தேவசம் போர்டுக்கு நன்றி சொல்லணும், ஐயப்ப சாமிக்கு நம்ம நன்றி சொல்லணும். இப்போ நீ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சாமி நான் பெரிய பாதையில் வந்தேன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும், நம்ம எப்படி சொல்கிறது இப்படி கேட்டிங்கன்னா, எருமேலிலையும் புல்மேட்டு பாதையிலையும் ஒரு பாஸ் கொடுப்பாங்க. அந்த பாஸை காமிச்சு மலைக்கு போன பிறகு அந்த பாஸை காமிச்சு நீங்கள் டேரெக்டாக ஐயப்பனை தரிசிக்கலாம். உங்களுக்கு இன்னொரு குட் நியூஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனி சபரிமலையில் யாருக்குமே சிறப்பு தரிசனம் கிடையாது. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, யாருக்குமே சிறப்பு தரிசனம் கிடையாது. நம்ம கடந்த வாரமே ஒரு பதிவு போட்டிருந்தோம். என்ன பதிவுன்னா, கேரளா உயர்நீதிமன்றம் தேவசம்போர்டு மற்றும் கேரள காவல்துறையிடம் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சபரிமலையில் உண்மையிலேயே யாருக்குமே சிறப்பு தரிசனம் வழங்கப்படவில்லையா அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டு கேட்டிருந்தாங்க. இந்நிலையில் தான் அதுக்கு பதிலளிக்கும் வகையில் தேவசம்போர்டு இனி சபரிமலையில் யாருக்குமே சிறப்பு தரிசனம் கிடையாது அப்படி தெளிவான அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதனால் மறுபடியும் தேவசம்போர்டுக்கு ஒரு நன்றியும் ஐயப்ப சாமிக்கு ஒரு நன்றியும் சொல்லிக்கிடுவோம். இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் இன்னும் கொண்டு வர போகிறாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, குட்டி மாளிகைப்புறத்துக்கும் வயசான முதியோர்களுக்கும் அவங்களும் சபரிமலைக்கு வந்து லைனில் நிற்க தேவையில்லை. டேரெக்டாக அவங்களுக்கு தனி க்யூ கொடுத்துருப்பாங்க. க்யூ வழியாக போய் டக்குன்னு ஐயப்ப சாமி தரிசனம் பண்ணலாம். தொடர்ந்து நமக்காண்டி பல்வேறு நல்ல திட்டங்களை கொண்டு வராங்க தேவசம் போர்டு மற்றும் காவல்துறை. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம் நம்ம சேனல் சார்பாகவும் அனைத்து சாமிமார்கள் சார்பாகவும். இந்த செய்தியை தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது போல் பல தகவல் தெரிஞ்சு கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.